அன்புக்குரிய மாணவர்களே, கடந்த வகுப்பில் நாம் மின்னணு பணம் செலுத்தல் முறைகள் என்ற பாடத்திலிருந்து பார்த்து வருகிறோம். அந்த பாடத்தில் இறுதியாக கடன் அட்டை பற்றி பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக பற்று அட்டை பற்றி மற்றும் மற்ற அட்டைகள், மற்ற செலுத்தல் முறைகள் பற்றியெல்லாம் பார்க்கவிருக்கிறோம். இதில் முதலில் பற்று அட்டை, ஆங்கிலத்தில் டெபிட் கார்டு என்று குறிப்பிடுவார்கள். இந்த பற்று அட்டையை நாம் பயன்படுத்தி பரிவர்த்தனையில் ஈடுபடும் பொழுது வாடிக்கையாளர், அதாவது அந்த அட்டையை பயன்படுத்துபவர், அட்டையை வைத்து கொண்டிருப்பவருடைய வங்கி கணக்கிலிருந்து அந்த பரிவர்த்தனை தொகையானது பரிவர்த்தனை முடிந்த பின் உடனடியாக பிடித்தம் செய்து கொள்ளப்படும். அதாவது அவருடைய வங்கி கணக்கிலிருந்து உடனடியாக பிடித்தம் செய்து கொள்ளப்படும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பற்று அட்டை என்று நாம் குறிப்பிடுகிறோம். அந்த பரிவர்த்தனை தொகை தொகையானது உடனடியாக. இதே கடன் அட்டை என்பது என்ன எப்படி நடக்கும் அப்படின்னா, அவர் அந்த பரிவர்த்தனை முடிந்த பின்னர் அதற்குரிய தொகையை பின்னர் செலுத்துவார். பின்னர் வந்து அவர் வட்டியுடன் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் அவர் அந்த தொகையை செலுத்துகிறார். இதே பற்று அட்டை என்பது என்னன்னா, அந்த பரிவர்த்தனைக்குண்டான தொகையானது உடனடியாக இன்ஸ்டண்ட்டாக, அதாவது உடனடியாக அந்த தொகையானது அவருடைய வங்கி கணக்கிலிருந்து பிடித்தம் செய்து கொள்ளப்படுகிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா பற்று அட்டைகள் வந்து ஏடிஎம் அட்டையாகவும் செயல்படுத்தப்படுகிறது. நம்ம ஏடிஎம் பற்று அட்டையை பயன்படுத்தி நம்ம ஏடிஎம்மிலிருந்து பணத்தை எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து ரொக்கத்திற்கு மாற்றாகவும் செயல்படும், ரொக்கத்துக்கு பதிலாகவும் நம்ம செயல்படும். அதாவது இந்த அட்டையை பயன்படுத்தி, பற்று அட்டையை பயன்படுத்தி ஏடிஎம்மிலிருந்து ரொக்கத்தை எடுத்து எடுத்தும் கொள்ளலாம், எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம், அல்லது ரொக்கத்திற்கு மாற்றாகவும் இதை பயன்படுத்தலாம். சரிங்களா? பற்று அட்டை, கடன் அட்டை இரண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று போல இருந்தாலும் கூட கடன் அட்டை மாதிரி இல்லாமல் பற்று அட்டை என்பது அதாவது பணம் செலுத்துதல் அந்த முறை வந்து மாறுபடும். சரிங்களா? பற்று அட்டைகளுடைய பயன்பாடு வந்து இன்றைக்கி அதிகமாக நம்ம பயன்படுத்துகிறோம். இது ரெண்டுமே வந்து ஒரே மாதிரியாக இருந்தாலும் கூட கடன் அட்டை தோற்றத்தில் ஒரே மாதிரி தான் இருக்கும். கடன் அட்டை, பற்று அட்டை ரெண்டுமே நம்ம வந்து அந்த பெயரை வைத்து தான் நம்ம வந்து வேறுபடுத்தி பார்க்க முடியும். மற்றபடி தோற்றத்தில் ஒன்று தான், தோற்றத்தில் ஒன்று, எனினும் செயல்பாடில் வெவ்வேறு. சரிங்களா? இந்த மூன்று வகையான பற்று அட்டை பரிவர்த்தனை செயல்பாடுகள் இருக்கின்றன நடைமுறையில். அதில் ஒன்று E F T P O S, electronic fund transfer at point of sale. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாயிண்ட் ஆஃப் சேல் அந்த மிஷினை பயன்படுத்தி, பிஓஎஸ் மிஷினை பயன்படுத்தி பற்று அட்டையை கொண்டு பணத்தை செலுத்துகிறோம். அதுபோல் அகல்நிலை பற்று, அகல்நிலை பற்று இது வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்லைனில் நம்ம வந்து பணம் செலுத்துவது. இது ஒரு வகையான கையொப்பத்து கையொப்ப பற்று அப்படின்னு அழி குறிக்கப்படுகிறது. அடுத்தது மின்னணு பணப்பை, இ வேலட் அட்டை முறை என்கிற ஒரு முறையும் இருக்கிறது. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பற்று அட்டை பயன்படுத்தி நடைபெறுகின்ற பரிவர்த்தனை செயல்பாடுகள். அடுத்தது சேமிக்கப்பட்ட மதிப்பு அட்டை. சேமிக்கப்பட்ட மதிப்பு அட்டை என்பது ப்ரீபெய்டு கார்டு அல்லது ஸ்டோர்டு வேல்யூ கார்டு என்று ஆங்கிலத்தில் குறிப்பிடுவார்கள். ஒரு குறிப்பிட்ட மதிப்பு, அதாவது ஒரு குறிப்பிட்ட தொகை முன்னதாகவே செலுத்தப்பட்டு அந்த அட்டையானது ஸ்டோர்டு வேல்யூ கார்டு என்பது அந்த குறிப்பிட்ட அந்த அட்டைக்குண்டான மதி அதாவது பணத்தை நாம் முன்னரே செலுத்தி விடுகிறோம். சரிங்களா? அப்போ முன்னரே இப்போது ஐநூறுரூபா அட்டை அல்லது பத்தாயிரம் ரூபாய் அட்டை என்றால் அந்த பத்தாயிரம் ரூபாய் பணத்தை நாம் முன்னரே செலுத்தி அந்த அட்டையை பெற்றுக்கொள்கிறோம். அந்த பணத்துக்குரிய மதிப்பாக, அந்த பணத்திற்கு ஈடாக அந்த அட்டையை பெற்றுக்கொள்கிறோம். இப்போ அந்த அட்டையினுடைய மதிப்பு என்பது ரூபாய் பத்தாயிரம். இப்போ அந்த அட்டையை கொண்டு அந்த பத்தாயிரத்துக்குண்டான தொகையை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். அந்த அட்டையை வைத்து நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். இதுதான் வந்து சேமிக்கப்பட்ட மதிப்பு அட்டை. அதாவது இந்த மூன்று அட்டைகளுக்கும் உள்ள வேறுபாடு நம்ம உணரலாம். ஒன்று, கடன் அட்டை என்பது பரிவர்த்தனைக்குண்டான தொகையை பின்னர் செலுத்துகிறோம். பற்று அட்டை என்பது பரிவர்த்தனை முடிந்த பின் அந்த பரிவர்த்தனைக்குண்டான தொகையானது பிடித்தம் செய்து கொள்ளப்படுகிறது. ஸ்டோர்டு வேல்யூ கார்டு, அதாவது சேமிக்கப்பட்ட மதிப்பு அட்டை என்பது அந்த பரிவர்த்தனை தொகையானது முன்னரே கட்டப்பட்டு, அதுதான். சரிங்களா? பின்னர் செலுத்துவது கடன் அட்டை, அப்போதே செலுத்துவது பற்று அட்டை, முன்னரே செலுத்தப்பட்டு இருப்பது சேமிக்கப்பட்ட மதிப்பு அட்டை. இது மூன்று வகையான அட்டை. இப்போ நம்ம சேமிக்கப்பட்ட மதிப்பு அட்டையை வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு நிக வகைகளில் இருக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சேமிக்கப்பட்ட அட்டை மதிப்பு அட்டையை வந்து நம்ம பயன்படுத்திய பின் அவற்றை தூக்கி எறிந்து விடும் கூடிய ஒன்று, டிஸ்போஸ்டு, அது ஒரு நிலை. மற்றொன்று வந்து பார்த்தீங்கன்னா சேமிக்கப்பட்ட மதிப்பட்டையானது நாம் அந்த மதிப்பை பயன்படுத்திய பின் அவற்றை மீண்டும் ரீசார்ஜ் செய்து கொள்ளலாம். அதாவது அவற்றை ஊட்டம் செய்து கொள்ளலாம், மறு ஊட்டம் செய்து கொள்ளலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உதாரணமாக ஒரு ட்ரெயின் டிக்கெட்டு. இப்போ ட்ரெயின் இப்போது இந்த மெட்ரோ ட்ரெயின்லலாம் நம்ம ட்ராவல் பண்ணுறதுக்கு தினந்தோறும் ட்ராவல், சில பேர் வந்து பார்த்திங்கன்னா தினந்தோறும் ட்ராவல் செய்வாங்க. ஒரு பணி நிமித்தமாக தினந்தோறும் பயணம் செய்வார்கள். அவர்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாதத்திற்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட தொகையை செலுத்தி அது ஒரு அட்டையை பெற்றுக்கொள்வார்கள். அந்த அட்டையை கொண்டு அவர் பிரயாணம் செய்வார்கள். இது டிக்கெட்டுக்கு பதில் அந்த அட்டையை பயன்படுத்துவார்கள். அந்த ஒரு மாதத்திற்குண்டான தொகையை செலுத்தி அந்த அட்டையை பெற்றுக்கொள்வார்கள். அந்த ஒரு மாதம் முடிந்த பின்னர் மீண்டும் அந்த அதற்குரிய தொகையை மீண்டும் செலுத்தி மறுஊட்டம் செய்து கொள்வார்கள். இது மறுஊட்டம் செய்து பயன்படுத்தக்கூடிய ஒரு அட்டை. அந்த அட்டையினுடைய மதிப்பு நாம் வந்து அது இது வந்து பார்த்திங்கன்னா மூடிய வளையம் என்று நாம் குறிப்பிடுகிறோம் இதை. ஏனென்றால் இங்கே இருக்கு பாருங்க, மூடிய வளையம், ஒற்றை நோக்கு. இந்த வகையான அட்டைகளை வந்து நாம் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக மட்டுமே பயன்படுத்த முடியும். அதாவது இப்போ ரயில் பிரயாணத்துக்கு மட்டுமே அவற்றை நாம் பயன்படுத்த முடியும். அதுவும் மெட்ரோ ரயில்களுக்கு மட்டுமே அதை பயன்படுத்த முடியும். அது ஒற்றை நோக்கு, மூடிய வளையம். இதே வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம ரீசார்ஜ் செய்து கொள்ளலாம், மறு மறுஊட்டம் செய்து கொள்ளலாம். இதே சேமிக்கப்பட்ட மதிப்பு அட்டையில் இன்னொரு வகை என்பது இப்போது திறந்த அட்டை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது மூடிய வளையம் மாதிரி இல்லாமல் இந்த திறந்த வளையம், திறந்த வளையம் என்பது என்னன்னா, இந்த அட்டையை கொண்டு நாம் எந்த பொருட்களை வேண்டுமானாலும் வாங்கி கொள்ளலாம், எந்த வகையான பரிவர்த்தனைகளும் நாம் செய்து கொள்ளலாம். உதாரணமாக ஒரு வணிக, அதாவது ஒரு டெக்ஸ்டைல்ஸ், ஒரு ஒரு ஆடை ஆபரணங்கள் வாங்கி கொள்ளலாம், நகைகள் அணிக அணிகலன்கள் வாங்கி கொள்ளலாம், அல்லது வந்து பார்த்திங்கன்னா நாம் உணவகங்களில் பயன்படுத்தி கொள்ளலாம், எங்கு வேண்டுமானாலும் பயணத்திற்கு பயன்படுத்தி கொள்ளலாம், எங்கு வேண்டுமானாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த வகையான அட்டைகள் கிஃப்ட் கார்ட்ஸ் என்றும் குறிப்பிடலாம், கிஃப்ட் கூப்பன்கள் என்றும் குறிப்பிடலாம். அந்த குறிப்பிட்ட அட்டையை நாம் பயன்படுத்தி ஒரு வாட்டி பயன்படுத்திட்டோம் என்றால் பின்னர் அவற்றை பயன்படுத்த இயலாது, அவற்றை டிஸ்போஸ் செய்து விட வேண்டும். இது வந்து பார்த்தீங்கன்னா திறந்த வளையம் என்று குறிப்பிடப்படுகிறது. மூன்றாவது வகை அட்டை என்பது இது இது நான்காவது வகை அட்டை என்பது திறன் அட்டை, ஸ்மார்ட் கார்டு என்று அறியப்படுகிறது. இந்த அட்டையானது நவீன வடிவம் கொண்ட திறன் அட்டையாகும். இந்த நவீன வடிவம் திறன் அட்டை என்பது இஎம்வி சிலுவை கொண்டிருக்கும், இஎம்வி சிலுவையும் கொண்டிருக்கும். வழக்கமான அட்டையில் உள்ள அம்சங்களோடு இஎம்வி சிலுவை கொண்டிருக்கும். இந்த சிலுவையை பயன்படுத்தி நாம் வந்து இந்த அட்டையை நாம் ப்ராசஸ் செய்யலாம். இது செறிவட்டை போன்றது, அதாவது சிம் கார்டு மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது வந்து செயல்பாடுகளில் வேறுபடுது. இந்த திறன் அட்டை என்பது வாடிக்கையாளரின் அடையாளத்தை, அங் அவர்களுடைய அங்கீகாரம், அவருடைய தகவல் சேமிப்பு, பயன்பாட்டு செயலாக்கம், இது போன்ற பல்வேறு நன்மைகளை கொண்டுள்ளது தான் திறன் அட்டை. திறன் அட்டைகளை வந்து நம்ம தொடர்பு கொள் திறன் மற்றும் தொடர்பில்லா திறன் இரண்டு வகையான அட்டைகளாக நாம் பார்க்கிறோம். தொடர்பு கொள் திறன் அட்டை என்பது நாம் ஒரு அட்டையில் ஒரு சதுர சென்டிமீட்டர் அளவுள்ள தொடர்பு பகுதி மூலமாக படிப்பானில் இந்த அட்டையை செருகி பயன்படுத்துகிறோம். அப்போது இந்த அட்டையை அந்த படிப்பானில் point of sale machine machine ஒரு மெஷின் இருக்கும். நீங்கள் கடைகளில் வணிக நிறுவனங்களில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மெஷின் ஒன்று கொடுப்பாங்க. அந்த மெஷின் அந்த கார்டை இன்சர்ட் பண்ணி நம்ம பின் நம்பர் போன்ற நம்மளுடைய அந்த ஆத்தரைசேஷன் டேட்டாவை நம்ம கொடுத்தோம்னா அது அதை வந்து சரி பார்த்து அவற்றை உண்டான மதிப்பை பரிவர்த்தனையில் பயன்படுத்தி கொள்ள முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா தொடர்பு கொள் திறன் அட்டை. இதில் நாம் அந்த தங்கம் முலாம் பூசப்பட்ட ஒரு குறிப்பிட்ட ஒரு சென்டிமீட்டர் ஒரு சதுர சென்டிமீட்டர் அளவு ஒரு குறிப்பிட்ட பகுதியை நாம் இணைக்கிறோம். அந்த மெஷினில், அந்த டிவைஸில் இணைத்து, அந்த சாதனத்தில் இணைத்து பயன்படுத்துகிறோம். மற்றொன்று தொடர்பில்லா திறன் அட்டை. இந்த தொடர்பில்லா திறன் அட்டை என்பது ஆர்எஃப் தூண்டல் தொழில்நுட்பத்தின் மூலமாக இது ஆற்றல் பெறுகிறது. இதன் மூலமாக இந்த அலை வாங்கி, ஆண்டனா, இதெல்லாம் வந்து இது போன்ற அந்த சாதனங்களில் உள்ள இது போன்ற உபசாதனங்களை பயன்படுத்தி நாம் அந்த அட்டையின் தொடர்பில்லாமல், அந்த அட்டையை எந்த ஒரு சாதனத்திலும் செருகாமல் தொடர்பு படுத்தாமல் இவற்றை நாம் கொண்டு பரிவர்த்தனையில் பயன்படுத்தி கொள்ளலாம். இது தொடர்பில்லா திறன் அட்டை என்று குறிப்பிடுவார்கள். இந்த தொடர்பில்லா திறன் அட்டை என்பது முற்றிலும் வேறுபட்டது. இதற்கு அந்த சமிக்ஞைகள், அதிர்வெண் சமிக்ஞையை பயன்படுத்தி நாம் அட்டையினுடைய செயல்பாட்டினை பெறுகிறோம். அடுத்தது மின்னணு கணக்கு பரிமாற்றம். இதுவரை நம் அட்டைகளை கொண்டு எவ்வாறு பணம் செலுத்தல் முறைகளை கையாண்டோம் என்பதை பார்த்தோம். அடுத்தது மின்னணு கணக்கு பரிமாற்றம். இது என்ப இணையத்தை இணைய தொழில்நுட்பத்தை மற்றும் மின்னணு தகவல் தொடர்பு ஆகியவற்றை பயன்படுத்தி இந்த வகையான பரிமாற்றங்கள் என்பது நடைபெறும். அட்டை அடிப்படையிலான கட்டண முறைகள் தவிர இது ஒரு மாற்று முறை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அட்டைகள் இல்லாமல் நாம் தொழில்நுட்பங்கள், இணைய தொழில்நுட்பங்கள், தகவல் தொடர்பு தொழில்நுட்பங்கள் ஆகியவற்றையெல்லாம் பயன்படுத்தி பணம் செலுத்துகிறோம். இதில் மின்னணு தீர்வை சேவைகள், மின்னணு நிதி பரிமாற்றம், நிகழ்நேர மொத்த தீர்வை ஆகிய மூன்று வகையான மூன்று வடிவிலான பணப்பரிமாற்றங்கள் இருக்கின்றன. இவற்றை பற்றியெல்லாம் அடுத்த காணொலியில் நாம் பார்க்கலாம்.